Amith Shah அவர்களுடைய அலுவலகத்திலிருந்து யாரையும் சந்திச்சதா எங்களுக்கு வந்து தகவல் வரல.
செங்கோட்டையன் போய் அமித்ஷா உங்களை போய் சந்திக்கிறாங்க. அதிமுக எதிர்ப்பு
அதிகாரப்பூர்வமாக அமித்ஷா அவர்களுடைய அலுவலகத்திலிருந்து யாரையும் சந்திச்சதா எங்களுக்கு வந்து தகவல் வரல. இது பாஜக உறுப்பினரா சொல்றேன்.
நான் பார்த்ததை ஒத்துக்கிறாங்க.
அப்படி அதிகாரப்பூர்வமாக எதுவும் வரல. செங்கோட்டையன் அவர்கள் சொல்றாருங்க, அவர் வந்து யார சந்திச்சாரு அப்படிங்கறத வந்து அவர் சொல்லக்கூடாது. சந்தித்தவர்கள் என்ன, அதுக்கு அடுத்த முன்னேற்றம் என்னன்னு அவர் சொல்லணும். சில விஷயங்கள் மட்டும் நான் சொல்ல விரும்புறேன். ஏன்னா செங்கோட்டையன் போன்ற மிகப்பெரிய அனுபவசாலி பழுத்த அரசியல்வாதிகளுக்கு என்னால எதுவும் கருத்து சொல்ற அளவுக்கு நான் வந்து பெரியவ கிடையாது. இருந்தாலும் உதயகுமார் அவர்கள் ஏற்கனவே அவருடைய வீட்டுல ஒரு துக்க காரியம் நடந்திருக்குது. அவர் தாயை இழந்து தவிக்கும் நேரத்திலும் அவர் வந்து மனசு வெம்பி ஒரு விஷயம் சொல்றாருன்னா அதை வந்து கொச்சைப்படுத்தி இருக்க வேண்டாம் அப்படின்னு நான் ரொம்ப ஃபீல் பண்ணேன். எனக்கு நான் இது வரைக்கும் கிளிப்பிள்ளைக்கு சொல்ற மாதிரி சொன்னதுதான், தீய திமுக அரசை முதல்ல அப்புறப்படுத்தலாம், அதுக்கப்புறம் எல்லாருமே வந்து கொள்கை ரீதியான மற்ற விஷயங்களை பார்க்கலாம். ஏங்க இந்தியா கூட்டணின்னு வச்சு கம்யூனிஸ்டும் காங்கிரஸும் மம்தா பானர்ஜியும் ஆம் ஆத்மியும் ஒரே இடத்துல இருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது எதிர் எதிரா போட்டி போட்டுட்டு இருக்காங்க கேரளால. அதே இடத்துல வந்து பார்லிமெண்ட், அசம்பிளி பார்லிமெண்ட் ரெண்டும் நடக்குது. இடைத்தேர்தல்ல தனித்தனியா இருக்காங்க, அசம்பிளிக்கு சேர்ந்து இருக்கிறாங்க. வாக்காளர்களுக்கெல்லாம் குழப்பமா இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது ஒற்றுமையான அதிமுகவுக்கு ஒரு ஆதரவு என்கிட்ட இருந்து வருது. ஒற்றுமை இருந்தால் அனைவருக்கும் நலம். ஒற்றுமை வாழ்வதாலே உண்டு நன்மையே, வேற்றுமையை வளர்ப்பதனாலே விளையும் தீமையே அப்படின்னு தான் நானும் நினைக்கிறேன்.